அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரோக்கியம் தரும் விளையாட்டுப் போட்டிகள். அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெலிய வைக்கப்படாத, பயிற்சி பெறாத குதிரைகளுக்கிடையே பந்தயம் வைத்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 2869 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வணக்க வழிபாடுகளை மட்டுமே வாழ்வாக கொண்டு உடல்நிலையில் அக்கறை செலுத்தாமல் இருப்பதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒருவர் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிராணியை விளையாட்டுப் போட்டிகளில் பந்தயங்களில் கலந்து கொள்ள வைப்பது இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்துல்லாஹிப்னு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், உன் உடலுக்கென நீ செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு உண்டு, உன்னுடைய கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உனக்கு உண்டு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்திய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 5199 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உடலுக்கென செய்ய வேண்டிய கடமைகள் உடலை பக்குவமாக வைத்திருப்பது, நோய் நொடிகளிலே இருந்து தற்காத்து கொள்கின்ற வழிமுறைகளை பெற்றுக்கொள்வது, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது என்றெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு பயிற்சிகளையும் விளையாட்டுகளையும் அனுமதிக்கவும் ஆதரிக்கவும் ஆர்வமூட்டவும் செய்திருக்கிறார்கள். பயணங்களின் போது போட்டி போட்டு கொண்டு நடப்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்தார்கள். வில் வித்தையை அவர்கள் அனுமதித்தார்கள்.
சலமா இப்னு அக்வா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அஸ்லம் கூட்டத்தார் கடைவீதியில் அம்பெறிந்து விளையாடி கொண்டிருக்கையில் அவ்வழியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அதை கண்டதும், அம்பெறியுங்கள் இஸ்மாயிலின் சந்ததிகளே, அம்பெறியுங்கள், ஏனெனில் உங்கள் தந்தையான மூதாதைய தந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்பு எறிபவராக வில்வித்தையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3507 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அம்பு எறிவது என்பது பாரம்பரிய விளையாட்டு என்று தன்னுடைய தோழர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். சக மனிதனையோ மிருகங்களையோ சித்திரவதை செய்யக்கூடாது. மனித உயிருக்கு ஆபத்தை தேடிக்கொள்வதாக விளையாட்டுப் போட்டிகள் அமையக்கூடாது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி தோல்வியை சகஜமாக எடுத்துக்கொள்கின்ற மனோபக்குவம் இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைகள் சரியாக பராமரிக்கப்பட்டால் விளையாட்டுப் போட்டிகளின் மூலமாக எந்த விதமான விபரீதங்களும் நடக்காது என்பதையும் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஆரோக்கியம் தருகின்ற விளையாட்டுகளில் பந்தயங்களில் கலந்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.